ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது பெசன்ட் நகர் தான் போயிட்டுருக்கோம். பசங்களும் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க ஃபன் சிட்டி அந்த மாதிரி கூப்பிட்டு போக சொல்லி. சரி, பீச்சுக்கு போயிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாசா யூத் ஹப்புன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. சரி, அங்கே போயிட்டு நாங்கள் பசங்களை விளையாடுறதுக்காக கூப்பிட்டு போயிருந்தோம். ஸ்டார்டிங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட், நாங்கள் தௌசண்ட் ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம்.
போடு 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 போடு. செம்மையா இருக்கும். நாலு ஏறி நின்று வச்சுக்க, அப்படியே போறாங்க. அது ஆளு காப்பாத்து.
கேமெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம்.
கேமெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம்.
வந்து சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ, எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே பீச்சுக்கு நடந்து போயிட்டு கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம்.
வந்து சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ, எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே பீச்சுக்கு நடந்து போயிட்டு கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம்.
அவ்வளோதாங்க.
நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ரிட்டனு.
அவ்வளோதாங்க, நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ரிட்டனு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதே மாதிரி எங்களுடைய ட்ராவலிங் வீடியோ, டூர் போகிற வீடியோ, அப்புறம் குக்கிங் வீடியோ அதெல்லாம் ரெகுலராக என்னுடைய சேனலில் வரும்.
இதே மாதிரி எங்களுடைய ட்ராவலிங் வீடியோ, டூர் போகிற வீடியோ, அப்புறம் குக்கிங் வீடியோ அதெல்லாம் ரெகுலராக என்னுடைய சேனலில் வரும்.
பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.
பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.